ஸ்கூல்லாம் தொடங்க போகுது. இப்போ குழந்தைகளுக்கு வித விதமாக சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும். அப்போ தான் சாப்பிடுவாங்க. ஒரே மாதிரி செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு தான் இப்போ நம்ம lunch box recipe பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூண்டு சாதம். அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், ஒரு ரெண்டு மிளகாவை கிள்ளி போட்டுக்கலாம், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போது ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி சின்னதாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வணங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம பூண்டை தட்டி வச்சுருக்குறோம். ஒரு பத்து பல் பூண்டை தட்டினதை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஹாஃப் டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதில் நம்ம உதிரியாக வடித்து வச்சுருக்க சாதத்தை சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட பூண்டு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா பூண்டு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, குழந்தைகளுக்கும் ரொம்ப உடம்புக்கு நல்லது, ஜீரண சக்தி கொடுக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள், நம்மளோட பூண்டு சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுக்கறதுக்கு ஒரு ஏற்ற டிஷ்ஷு. நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.